எனக்கு இப்போ ஒரு பொருள் பார்த்தா நம்ம அந்த பொருள் நம்ம கைக்கு நம்ம கைக்கு வந்துடணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது வந்த பிறகு அந்த நான் பயன்படுத்தணும்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு மனநிலை ஏன்
வந்ததுக்கப்புறம் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா?
அதை நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்னு.
இப்போது நமக்கு பொருள் பற்றி ஆசை இல்லை. நமக்கு என்னென்னா நம்ம நன்மை பற்றி நமக்கு ஆசை. நமக்கு சமூகத்தில் சொல்லி கொடுத்துட்டாங்க, இந்த பொருள் வந்தால் நன்மையாக இருக்க முடியும், அந்த பொருள் வந்தால் நன்மையாக இருக்க முடியும், வீடு கட்டினா நன்மையாக இருக்க முடியும், கல்யாணம் பண்ண நன்மையாக இருக்க முடியும், கார் வாங்கினா நன்மையாக இருக்க முடியும், சொத்து பண்ண நன்மையாக இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. நமக்கு அதை பற்றி எல்லாமே ஆசை இல்லை. நமக்கு நன்மையாக இருக்கணும்னு ஆசை, அவ்வளோதானே. எப்படி நன்மையாக இருக்குதுன்னா காசு சம்பாதிச்சுக்கணும், அப்போ தான் நன்மையாக இருக்க முடியும்னா சம்பாதிச்சே போய்க்குவாங்க. ம் எவ்வளவோ சம்பாதிச்சே போய்க்கிறாங்க. என்னதுக்குன்னு யாரோ சொல்லிட்டாங்க அவருக்கு, காசு வந்தால் தான் நீ நன்மையாக இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. ஒரு லட்சத்து எழுபத்தாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் என்னதுக்குன்னா யாரோ சொல்லிட்டாங்க நமக்கு, காசு சம்பாதிச்சா நீ நன்மையாக இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. நன்மையாக இருக்கணும், இதுதானே மனிதனுக்கு ஆசை. ம் உள்ளத்தில் நன்மையாக இருக்கணும், வெளியே நன்மையாக இருக்கணும், அதுதானே ஆசை. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனோடனே சொல்லிட்டாங்க உங்கள் தாய் தந்தை, நீ நம்பர் ஒன்னாக இருக்கணும், ம் நீ நம்பர் ஒன்னாக இருக்கணும், இல்லைன்னு நன்மை கிடையாது உனக்கு சொல்லிட்டாங்க. இந்த நம்பர் ஒன்னாக அவருக்கு இப்போ இருக்கிறதுல முயற்சி உயிரே போயிடும். இப்போ நமக்கு நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று ரொம்ப அடிப்படையான நம்பர் தானே. நம்பர் தொண்ணூத்தொம்பதுன்னா கொஞ்சம் எது மேலே எது உயர்ந்த நம்பர் சொல்லுங்கள், ஒன்றா ஒம்போதா? இப்படி சொல்லி கொடுத்துடுவாங்க நமக்கு. அவர் வாழ்க்கையிலே அது செயல் செயல்படலை, ம் அதை நமக்கு சொல்லி கொடுத்துடுவாங்க. இது ஒரு சாதனை என் வாழ்க்கையில். இது ஒரே ஒரு சாதனை தான், வேற ஒன்றும் இல்லை. என்னென்னா, பிறந்த நாள்லேருந்து தாய் தந்தையானாலும் சரி, மித்த வளர்ந்தவங்கனாலும் சரி, யாரே இருந்தாலும் சரி, இந்த சின்ன குழந்தைக்கு ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசை அவருக்கு. நாம் சொல்லிக் கொடுக்குறது நமக்கு வேலை செஞ்சதா இல்லையான்னு கவனிக்கிற தன்மை இல்லை அவருக்கு. நமக்கே வேலை செய்யலை, அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசை நமக்கு. இதுக்கு அவர் கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கிறாங்க, கெடுத்துடலான்னு நமக்கு ஆசை. என் வாழ்க்கையில் இவ்வளோ தான். யார் எது சொல்லிக் கொடுத்தாலும் நான் கற்றுக்கல, என்னமோ சொல்லிக் கொடுக்கட்டும், நான் கற்றுக்க மாட்டேன்னு கற்றுக்க மாட்டேன்.
ஸ்கூலுக்கு போனாலும் ஒன்றும் கற்றுக்கல, வீட்லேயும் ஒன்றும் கற்றுக்கல, அந்த குடும்பத்தில் என்ன இருக்குதோ அது கூட எனக்கு ஒரு அடையாளம் வரல, ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அது கூட ஒரு அடையாளம் வரல, நம்ம கலாச்சாரத்தில் எது இருந்தோ அது கூட அடையாளம் வரல, இந்த மதத்தில் என்ன இருக்குதோ அது கூட அடையாளம் வரல. எனக்கு எது நான் எடுத்துக்கல எனதுன்னு. சும்மா இப்படி இருந்தீங்கன்னா எது கூடயோ அடையாளம் வராமல் சும்மா இப்படி உட்காந்திங்கன்னா ஞானம் தானாகவே பிறந்துடும். இப்போது இந்த பாத்திரம் இருக்குது, இது நான் இப்படி வச்சு கையில் இப்படி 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 பண்ணியே இருக்கணுமா? இது தங்கத்து பாத்திரம்னு வச்சுக்கலாம். டெய்லி நான் இப்படி பண்ணி எல்லாம் தங்கத்து பாத்திரம் தங்கத்து பாத்திரம் தங்கத்து பாத்திரம். தண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், அவ்வளோதான். தண்ணி தேவை இருக்கிறப்ப எடுத்து குடிச்சிக்கிறது, இல்லைன்னா அதை பற்றி கவனம் வேண்டாம் நமக்கு. அப்படி தானே இருக்கணும். தண்ணி வேணும்னு எடுத்து குடிச்சிக்கிறது. தங்கத்து பாத்திரம்னு வச்சுக்கோங்க, தங்கமாக இருந்தாலும் சரி, இது தண்ணி வேணும்னு எடுத்து குடிச்சிக்கிறது. இல்லை நாங்கள் வச்சா முடிஞ்சு போச்சு அது கதை, அவ்வளோதானே அதுக்கு தே அதுக்கு வேலை. அப்படி இல்லை, அது நாம் தலை மேலே வச்சு எல்லாருக்கும் இப்படி ஆட்டி ஆட்டி காட்டணும். இந்த நோய் பிடிச்சிடும் மனிதனுக்கு. இந்த நோய் பிடிச்சிடுச்சா இல்லையா மனிதனுக்கு? ஒரு துணி போட்டாலும் ஒரு வீடு பண்ணாலும் எது பண்ணாலும் இன்னொருத்தருக்கு காட்டணும், ஏதோ ஒன்று நாம் அவருக்கு மேலே இன்னொருத்தர் எனக்கு இல்லையேன்னு கஷ்டப்படணும், அப்போ தான் நமக்கு சமாதானம். இது நன்மை இல்லை, இது நோய். நம்ம நன்மைக்காக எது வேணாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை. யாருக்கு இல்லாதது நம்ம கையில் இருக்கணும்னு ஆசை நமக்கு. இப்போ எல்லாம் வைரம் எல்லாம் போட்டுக்கிறாங்க, ம் கல். நான் இப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு புக் ரிலீஸ் இருந்தது டெல்லியில், அது ஒரு பெரிய ஹோட்டலில் ஏதோ புக் ரிலீஸ் இருக்குது. நான் அதுக்குள்ளே போனேன். அங்கே போனால் ஒரு ஒரு நாலஞ்சு ரூம் எடுத்துகிட்டு ஒரு டிபியர்ஸ்ன்றது, டிபியர்ஸ்ன்றது உலகத்தில் வைரத்துக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி நடத்துகிறவங்க நம்ம நம்ம கிளாஸ்ல எல்லாம் வந்திருக்காங்க, நம்ம கூட தொடர்பு வச்சுருக்காங்க. அது ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க. நான் ஆஃபீஸ் பார்த்து, ஓ அவர் இருக்காங்களா என்ன கேளுங்கன்னு சொன்னேன். நான் நான் புக் ரிலீஸ்க்காக வந்திருக்கிறேன், ஹோட்டலுக்குள்ளே இந்த ஆஃபீஸ் இருக்குது.
வைரத்தில் உலகத்தில் அவர் தான் எல்லாத்துக்கும் உயர்ந்த ஒரு இது. நான் அவர் இருக்காங்களான்னு கேட்டேன். எனக்கு கூட யாரோ ஒருத்தர், இன்னொருத்தர் லேடிஸ் யாரோ ஒருத்தர் ரொம்ப டெல்லியில் ரொம்ப முக்கியமானவங்க, அவர் என் கூட நடந்தாங்க. அவர் எனக்கு கிண்டல்லாம், என்ன எனக்கு வைரங்கள் வாங்கி வைரம் வாங்கி கொடுக்குறீங்களா நீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், நான் எதுக்குமா உனக்கு கல் வீச போகிறேன்? நான் உங்கள் பார்த்து அன்பாக இருக்கிறேன், எதுக்கு நான் உனக்கு கல் வீச போகிறேன்? வைரம்ன்றது ஒரு கல் தானே, அதுக்கு மதிப்பு கொடுத்தவங்க யாரும் சும்மா தேவையில்லாத மதிப்பு. ஓரளவுக்கு உலகத்தில் அது கம்மியாக இருக்குது, எல்லாருனாலே போட்டுக்க முடியல, விலை அதிகமாக இருக்குது, அதனால போட்டு போட்டால் தானே ஆட்டுறீங்க. நாளைக்கு எல்லாருக்கும் வைரம் கிடைக்கிற மாதிரி நான் பண்ணிட்டேன், நீங்கள் போட்டுக்க மாட்டீங்க. அப்போ இது அழகாக இருக்குதுன்னு போட்டுக்கல. ஒரு கிளாஸ் பீஸ் கட் பண்ணால் வைரத்துக்கு மேலே அழகாக இருக்கும். ஒரு கிளாஸ் பீஸ் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா வைரத்துக்கு மேலே அழகாக இருக்கும். ஆனால் கிளாஸ் போட்டு போகிறீங்களா? ஆஹா, அப்படி ஆகாது. யாருக்கு எது இல்லையோ அது நாம் போட்டால் நமக்கு சந்தோஷம். இப்போ இங்கே யாரும் சாப்பிடல, நான் மட்டும் சாப்பிட்டீங்க உட்காந்து. நான் இப்படி பார்த்தேன், ஆ யாரும் சாப்பிடல, நான் மட்டும் சாப்பிட்டேன், நல்லா இருக்குது. ஆனால் இது நன்மையா நோயா? நோய் தானே இது. இந்த நோய் பிடிச்சிருச்சு நமக்கு. அதனால் நீங்கள் பொருள் தேட வேணாம், எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க வேண்டாம். எனக்கு நன்மை வேணும் வாழ்க்கையில். ஒன்றே ஒன்று கேட்டுக்கலாமே. ம் நான் எப்பவுமே நன்மையாக இருக்கணும். இது கேட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. நான் நன்மையாக இருக்கணுன்றது தப்பா? இப்போ நன்மைக்கு என்னென்ன தேவையோ அது பாட்டு அது வரும். நாம் கிராமத்தில் இருந்த நன்மைக்கு நமக்கு ஒரு மாடு கிடைக்கும், சிட்டியில் இருந்தால் நமக்கு ஒரு நன்மைக்கு ஏதோ மோட்டர் சைக்கிள் கிடைக்கும், இன்னொன்று கிடைக்கும், ஏதோ நம்ம திறமைக்கு அனுசாரமாக ஏதோ கிடைக்கும். ஆனால் முக்கியமாக நாம் நன்மையாக இருக்கணும், இதுதானே முக்கியம். நான் ஆனந்தமாக இருக்கணும், இதுதானே முக்கியம். ம் அதனால பொருள் தேடி போக வேண்டாம். எப்பவுமே பொருள் தேடி போனீங்கன்னா சிக்கிடுவீங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் சேர்த்து கடைசியில் பார்த்தா அப்படியும் வேலை பண்ணாதது. எப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு பெரிய காரு கொடுக்குறேன், ரொம்ப பெரிய காரு எல்லாம் இருக்குது, இந்த சாவி ஒன்று கொடுக்கல. இவ்வளோ பெரிய காரு தள்ளிட்டே திருநெல்வேலி முழுக்கமாக போயிடலாம். திருநெல்வேலி எல்லாம் எல்லாமே எவ்வளோ பெரிய காரை தள்ளிட்டே போய்க்கலாம். ஓ, இவ்வளோ பெரிய கார் வச்சுருக்காங்க, எல்லாமே கஷ்டப்படுறாங்க. நீங்கள் சந்தோஷப்படலாம். வண்டி தள்ளி தள்ளி மூணு நாளுக்கு அப்புறம் உயிர் போயிடும்.
அதனால பொருள் தேட வேண்டாம். தலை மேலே வந்து உட்காந்துடும் பொருள், ரொம்ப சுமை ஆகிடும் பொருள் தேடினா. பொருள் தேடணும், நன்மை தேடிக்கலாம். என்கிட்ட பாருங்கள், ஒன்றும் இல்லை, ஆனால் எல்லாம் இருக்குது. எனதுன்னு எதுவும் வச்சுக்கல நான். பாருங்கள், பாக்கெட்டில் ஒரு காசு இல்லை, எல்லாமே இருக்குது. ம் எனதுன்னு ஒன்றும் இல்லை, ஆனால் எல்லாமே இருக்குது. எங்கே போனாலும், உலகத்தில் எங்கே போனாலும் எல்லாமே இருக்குது எனக்கு, ஆனால் ஒன்றும் இல்லை. எனது எனதுன்னு பிடிச்சிக்கிறதா தானே தலைமையில் வச்சுக்கணும். அப்போ இப்போ எனது ஒன்றும் இல்லை. நான் உங்கள் வீட்டில் வந்தால் உங்கள் வீடு உங்களுக்கு மேலே நல்லா ரசித்து போயிடுவேன் நான். ஆமாம், அதனால் பொருள் தேடி போக வேண்டாம், நன்மை தேடி போய்க்கலாம், ஆனந்தம் தேடி போய்க்கலாம். ஒன்றும் இல்லாமல் ஆனந்தமாக இருக்க முடியும்னு நமக்கு என்ன பிரச்சனை? ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இல்லையா? பொருள் தேடுறது சுமை வாங்கிக்கணும்.